Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasaipadi சீரியலோட January 29 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, முடிஞ்ச அளவுக்கு போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதியை பல்லவி போட்டு குழப்பினதில் அவளுக்கே ஒரு டவுட்டு, ஒரு வேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த சந்தேகத்தை தீக்கிற மாதிரி நாளைக்கே வந்து ஒரு எவிடன்ஸ் கிடைக்க போகுது. நான் வந்து இந்த கல்யாணத்தில் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்ட்ராங்காக இருக்கிற வந்து காவியா வந்து அவங்க வந்து மண்டபத்தை விட்டே ஓடி போயிடுறாங்க. கல்யாணம் நடக்க போதில்ல, நாளைக்கு தான் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டை விட்டு நடுராத்திரியில் போயிடுறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் லாஸ்ட்டாக பேசிக்கிட்டதை வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பல்லவி வந்து பேசிகிட்டு இருந்ததை வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான், அதை வந்து காட்ட போகிறான் அப்படிங்கிற மாதிரியும், அதை தாண்டி வந்து இவங்க ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால வளைச்சு பிடிச்சிருவாங்க எப்படியும் இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஸோ கூடிய சீக்கிரமே வந்து இந்த எபிசோடு எண்டுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி தான் Veetuku Veedu Vasaipadi serial வந்து எண்டுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கிளைமேக்ஸ் ஷூட்டே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது. இது எண்ட் ஆகணும் அப்படின்னா நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது, அதெல்லாம் முடிச்சாகணும். ஒன்று வந்து பல்லவி திருந்தணும், அது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தணும். பல்லவி திருந்தினா மட்டும் இல்லாமல் கண்ணனும் பல்லவியும் சேரணும், அது ஒன்று இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகணும். ரெண்டு கல்யாணம்னு சொல்லி சும்மா அப்படியே விட்டுற முடியாது, ரெண்டு கல்யாணத்தையும் நடத்தி வைக்கணும். அர்ஜுனுக்கும் காவியாவுக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதெல்லாம் நடந்தால் தான் வந்து இந்த சீரியலே முடியும் அப்படிங்கிறப்ப அது இவ்வளோ சீக்கிரத்தில் முடியாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோடு இருந்தது, நாளைக்கு இப்படி தான் இருக்க போகுது அடுத்தடுத்த எபிசோடாக. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு முடிக்கிறாங்களா இல்லை அப்படியே முடிச்சிட்றாங்களா அப்படிங்கிறத. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.